Hi friends, welcome to Lendlsusi YouTube channel. வாங்க இன்றைக்கி தக்காளி மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஜீரகமும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நீல வாக்கில் ஒரு 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் வெங்காயம் வேகமாக வணங்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி வந்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வரமிளகா கொஞ்சம் போட்டிருக்கறனால ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் 1/4 லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். அதை அப்படியே வதங்கின வெங்காய மசாலாவில் அப்படியே ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், தக்காளி மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட சாதம் வச்சு அதில் இந்த தக்காளி மோர் குழம்பை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். தக்காளி மோர் குழம்புக்கு நல்ல சைடிஷ் வந்து மாம்பழம் செமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.